திருப்புகழ் 637. அலகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடைவு இல் ஞாளி கோமாளி அறம் ஈயா அழிவு கோழி நாணாது புழுகு பூசி வாழ் மாதர் அருள் இலாத தோள் தோய மருளாகிப் பல கல ஆக்கரா மேரு மலை கர அச்சலா வீசு பருவ மேகமே தாரு என யாதும் பரிவுறாத மா பாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாதபடி பாராய். இலகு வேலை நீள் வாடை எரிகொள் வேலை மா சூரில் எரியும் வேலை மாறாத திரள் வீரா இமய மாது பாகீரதி நதி பாலக சாரல் இறைவி கான மால் வேடர் சுதை பாகா கலக வாரி போல் மோதி வட ஐயாறு சூழ் சீத கதிரகாம மூதூரில் இளையோனே கனகநாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. அலகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடைவு இல் ஞாளி கோமாளி அறம் ஈயா அழிவு கோழி நாணாது புழுகு பூசி வாழ் மாதர் அருள் இலாத தோள் தோய மருளாகி பல கல ஆக்கரா மேரு மலை கர அச்சலா வீசு பருவ மேகமே தாரு என யாதும் பரிவுறாத மா பாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாதபடி பாராய். இலகு வேலை நீள்வாடை எரிகொள் வேலை மா சூரில் எரியும் வேலை மாறாத திரள் வீரா இமய மாது பாகீரதி நதி பாலகா சாரல் இறைவி கான மால் வேடர் சுதைபாகா கலகவாரி போல் மோதி வட ஐயாறு சூழ் சீத கதிரகாம மூதூரில் இளையோனே கனகநாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. விளங்கும் சக்தி வேலை பெரிய வடவா முகாக்கினியை கொண்ட கடலின் மீதும் மாமரமாக நின்ற சூரன் மீதும் எய்யும் செயலில் மாறாத ஆற்றல் வாய்ந்தவனே. இமவானின் மகள் கங்கை மங்கை என்ற இருவருக்கும் மகனே. வள்ளிமலை சாரலில் இருந்த நாயகியும் காட்டில் வாழ்ந்த வேடரின் மகளுமான வள்ளியை வலப்பக்கத்தே கொண்டவனே. பேராரவாரம் உடைய கடல் போல் அலை மோதி வரும் வடவையாறு மாணிக்க கங்கை சூழும் குளிர்ந்த கதிர்காமம் என்னும் பழைய தலத்தில் வீற்றிருக்கும் இளையவனே. பொன் உலகு இருப்பிடமான தேவசேனைக்கு வாழ்வான கருணைமேருவே தேவர் பெருமாளே.
விளக்குமாறு: மாறுதல் அற்ற மூதேவி, பூதம், பேய், தகுதியற்ற நாய், கோணங்கி, அறம் செய்யாமல் அழிவை கொள்பவன், வெட்கமின்றி புனுகு வாசனையை பூசி வாழும் மங்கையரின் அன்பற்ற தோள்களைச் சேர வேண்டி காம மயக்கம் கொண்டு அதன் பொருட்டாய் பொருள் தேட வேண்டி பல கலைகளுக்கும் இருப்பிடமானவனே, கொடையில் மேருமலையைப் போன்ற தோள்மலையை உடையவனே, மழை பெய்யும் பருவகால மேகமே, கற்பக மரமே என்று சொன்னாலும் சிறிதும் அன்பு கொண்டு இரங்காத பெரும் பாதகர்களின் பெருமைகளை புகழ்ந்து பாடி ஓய்வின்றி பரிசினை தேடி அலைபவனான நான் இரவாதபடி கண் பார்த்து அருளுக. பரிவுறாத மா பாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாதபடி பாராய். கனகநாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. இத்திருப்புகழில் வள்ளியம்மையை சாரல் இறைவி என்று குருநாதர் துதிக்கிறார். வேடர் சுதை வேடரின் மகள், வடவையாறு மாணிக்க கங்கையாறு. அருணகிரிநாதர் இதில் தம்மை விளக்குமாறு மூதேவி, பூதம், பேய், தகுதியற்ற நாய் என்று மிகவும் தன்னை தாழ்வுபடுத்தி இத்திருப்புகழில் உரைக்கிறார். முருகாசரணம்.